ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பராக பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்யும் போது என்னென்ன அளவுகள் நான் வந்து சொல்லிடுறேன். செய்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. முதல்ல மாவு பிணையிறதுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். தண்ணி வந்து சூடாகட்டும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு தேங்காய் வந்து பொடியாக கட் பண்ணி கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், 4 வந்து ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இதை நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் சூடேறினோடனே வெல்லத்தில் பார்த்திங்கன்னா ஊற்றி வச்சிடலாம். 1/2 கிலோ அளவுக்கு வெல்லம் வந்து நான் எடுத்திருக்கேன். வெல்லத்தை நுணுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த சுடுதண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். இப்போ அரிசி மாவு ஒரு படி எடுத்திருக்கேன். அது கூடயே பார்த்திங்கன்னா நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ரொட்டிக்கெலாம் எப்படி நம்ம மாவு பிசைவோமோ அதே மாதிரி தான் நம்ம பிசைய போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து முறுக்கு குழாயில் வந்து நெரிக்கலை, நம்ம வந்து ரோல் பண்ணி உருண்டை உருண்டையாக செஞ்சு தான் போட போகிறோம். மாவு முதல்ல வந்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். தேங்காவும் அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா வெல்லத்தை ஊற வச்சுட்டா சீக்கிரமாக நான் வந்து செஞ்சிடலாம். மீதி இருக்க சுடுதண்ணியை வந்து பார்த்திங்கன்னா அந்த வெல்லத்தில் வந்து ஊற்றி வச்சுட்டேன். மாவும் பார்த்திங்கன்னா பிசைஞ்சு வச்சுட்டேன். தேங்காவும் வந்து அரைச்சி வச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து இந்த மாவு வந்து நல்லா எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சிட்டு இது கூடயே நம்ம குட்டி குட்டி பால்ஸாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். பால் கொழுக்கட்டைக்கு இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் முறுக்குழாயிலே வந்து நெரிச்சி விட்டுக்கலாம், அதுவும் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இருந்தாலும் இது மாதிரி செஞ்சு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். பிள்ளைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா. இப்போ இது எல்லாமே குட்டி குட்டி பால்ஸாக நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது செய்யறதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே அரிசி மாவு ஒரு படி, 1/2 கிலோ வெல்லம், ஒரு தேங்காய், 4 ஏலக்காய், 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 4 ஸ்பூன் நெய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 50 கிராம் முந்திரி திராட்சை. இதுதான் நமக்கு தேவைப்படும். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பொருள் இருந்தாவே பார்த்திங்கன்னா இந்த பால் கொழுக்கட்டை நம்ம சூப்பராக செஞ்சிடலாம். குட்டி குட்டி பால்ஸாக பார்த்திங்கன்னா நம்ம பிசைஞ்சு வச்ச மாவில் வந்து உருட்டியாச்சு. அதுக்கு மேலே லைட்டாக வந்து அரிசி மாவு வந்து தூவி விட்டுறணும். அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி நமக்கு சூப்பராக வரும் செய்யும் போது. இப்போ எல்லாமே குட்டி குட்டி பாலாக வந்து ரெடி பண்ணியாச்சு. வெல்லமும் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருந்துச்சு, அதையுமே வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் நெய் 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை ரெண்டுமே சேர்ந்து வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையுமே அது கூட சேர்த்துடலாம். இது பொரிஞ்சு வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளை தண்ணி அது கூட ஊற்றிடலாம். இது செய்யறதுக்கு அந்த மாவோட அளவுக்கு தண்ணி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு படி மாவுக்கு வந்து 2 படி தண்ணி வந்து வைக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நல்லா வெந்து சூப்பராக நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வடிகட்டி வச்சுருக்கேன் அந்த ஒரு படி வெள்ளை தண்ணியும் சேர்த்துட்றேன். கூடவே நம்ம தண்ணி ஒரு படி சேர்த்துடலாம். இது ரெண்டுமே சேர்ந்துட்டு லைட்டாக வந்து ஒரு கொஞ்சோண்டு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். தண்ணி எல்லாமே சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கொதி வந்தோடனே நம்ம குட்டி குட்டியாக பால்ஸாக செஞ்சு வச்சுருக்க அந்த அரிசி மாவை வந்து இது கூட சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும், ஏன்னா ஒன்றோட வந்து ஒட்டிக்கும். கொஞ்சம் போட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே திரும்பவும் கொஞ்சம் சேர்க்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக வந்து நமக்கு வெந்து வந்துடும். எல்லாத்தையுமே அது கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். அந்த அரிசி மாவு நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காயும் அது கூட சேர்த்துடணும். இப்போ நான் எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு கொதி வந்தோடனே ஒரு ஒரு தட்டில் நம்ம செஞ்சு வச்சுருந்ததை அந்த பால்ஸ் எல்லாமே அதுக்குள்ளே போட்டாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த டைம் நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸியாக இருக்கும். ஆற ஆற பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாகிடும். நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி இந்த தேங்காய் வந்து நம்ம சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா சூப்பராக பால் கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆயிரும். நீங்கள் ஆற வச்சு சாப்பிட்டாலும் சரி, சூடாக சாப்பிட்டாலும் சரி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முதல் நாள் நைட் செஞ்சுட்டு மறுநாள் காலையில் சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் பால் கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.